ஓடிவா வா அப்படி நல்லா வந்து ஆங்காரம் பேசு. லேட் பண்ணு வை, அப்படி போடுவேன். என்ன செய்வேன்? என்ன செய்வேன்?
நான் பேசாதீங்க, பேசாம இருக்கணும்.
என்ன செய்வேன்? மண்டே உடையும்.
மண்டை உடையும்.
வா அப்படி, ஆடி வா, வா அப்படி, வா மேடம். அண்ணா கல்யாணி, இந்த பிள்ளைக்கு நீ என்னம்மா வேணும்? கல்யாணி
என் மருமக.
மருமக. மருமக மேடம் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
13 வருஷம் ஆச்சு.
ஆ?
13 வருஷம் ஆச்சு.
நீ சாமியா இல்லை மருமக மேடம் நீங்க பேயாய் வந்திருக்க, பேயா இருக்கிற?
நான் பேயாலாம் இல்லை, சாமியாக தான் இருக்கேன்.
ஆ, சாமியா இருந்தால் எப்படி கெடுதல் நடக்கும்? சரி, நீ சாமியாவே இரு. புள்ள மேல இருந்து தொந்தரவு பண்ணா வெளியாக தொந்தரவு பண்ண, சரியா? வெளியாக இருந்து நல்லது பண்ண. உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு?
நான் போகலையே.
ஏன், என்ன காரணம்?
என் பிள்ளைகளோட இருக்கேன்.
புள்ளையோட இந்த புள்ளோட்டு விலகி நீ எட்டி இருந்து காப்பாற்ற புள்ள. இந்த புள்ள மேல இருக்க, இது மேல இருக்கக்கூடாது, சரியா? வா அப்படி நேரா பாரு, அக்கா பாருங்க, அங்க பாரு. என்ன சொல்லுது? என்ன சொல்லுது?
போக சொல்லுது.
போ சொல்லுது இல்ல? அப்ப நீ சத்தியத்தை பண்ணிட்டு போ. சூடத்தை ஏத்து. முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா?
வயசு கொடுத்த முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா?
சமயத்தை ஆத்தாமல சத்தியமா?
சமயம் தாத்தா மேலே சத்தியமா?
பாலடி கர்ப்பமல சத்தியமா? பாலடி கர்ப்பமல சத்தியமா?
பட்டுன்னு சொல்.
ஏய், இங்க கூப்பிடுற தெய்வமல சத்தியமா?
இது கருப்பன் மேலே சத்தியமா?
இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், இந்த புள்ளையோட்டு போயிடுறேன்.
கூப்பிட்ற தெய்வம் போகலை.
போகல.
என்ன பண்ற?
போயிடுறேன்.
போயிடுறியா? சத்தியமா போறேன், சத்தியம் பண்ணு. போடு, சொல்லிட்டாடி, சத்தியமா போறேன் சொல்லு, சொல்லிட்டாடி, சொல்லிட்டாடி,
சத்தியமாக அந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
சத்தியமா இந்த புள்ளையோட்டு போறேன்.
சத்தியமாக அந்த பிள்ளைய விட்டு போகிறேன்னு சொல்லு.
சொல்லிட்டு சத்தியம் பண்ணணும். சொல்லிட்டு வெற்றிலை வைக்கணும்.
சத்தியமா இந்த பிள்ளைய விட்டு போகிறேன்.
வா அடுத்தாள் வா, அப்படியே அப்படியே வா, அடுத்தாள் வா, அப்படியே வா, மனம் பண்ண ஓடி வா, அப்படியா வா, அப்படியே இறங்கி வா, அப்படியே அப்படியே வா. எல்லாம் கஞ்சி சேத்தான் நாட்பாய் விட மேல இருக்காது. ஆனா பெண்ணா
ஆனு
எப்படா அந்த பிள்ளை மேல
என் வீட்டுக்கு வந்துச்சு.
உங்க வீட்டுக்கு வந்துச்சா? உன் வீடு எங்க?
என் வீட்டில் இருந்தால் பிடிச்சேன்.
உங்க வீட்டுல இருந்தா பிடிச்சியா? நீ எப்படி செத்தப்பா?
நான் மருந்தை கொடுத்துக்கிட்டேன்.
செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அது 15 வருஷத்துக்கு பண்ணேன்.
உன் பேர் என்னடா? கண்ணு. இது அடுத்த முன்னாடி மேல வரலாம் மேடம்.
நான் இல்லைன்னா அந்த பிள்ளைய வச்சுக்க மாட்டாங்க.
யாரு நீ? என்ன நீ வந்து சாமியா இருந்தா அப்படியே காப்பாத்தி குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறியோ? இந்த சேட்டையெல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்கணும். உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளையோட்டு போறதுக்கு? இந்த புள்ளையோட்டு போயிடணும். என்ன டேய், சத்தியம் மட்டும் போயிடுறியா?
சரி,
திரும்ப அந்த புள்ள மேல வந்தா நடக்கிற வேற வயசு விடத்த பார்த்துக்கோ. அப்புறம் முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா?
சமயத்தை ஆத்தமன சத்தியமா?
சமயம் தாத்தா
பாலடி கர்ப்பமன சத்தியமா?
இங்கே கூப்பிட்ற தெய்வம்னு சத்தியமா?
என்னை கூப்பிடுறது
இந்த புல்லோட்டு போயிடுறேன், இந்த புல்லோட்டு போயிடுறேன்,
அந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
சத்தியமா பண்ண. அடுத்த ஆள் வா. அடி அப்படி எல்லாம் போயிடும் வாங்கடா. வா அப்படி அடி வா,
பேசாதீங்க.
அடி வா, அடி அப்படி வா. முடியல.
வேற யாரும் இல்லை.
அப்புறம் யார் இப்ப பேசுறது? பேர் என்ன? உண்மையை சொல்லு, ஏமாத்தாத.
ஏமாற்றக்கூடாது.
ஏமாத்தினா அவ்வளவுதான், குடுவையில் அடைச்சு போட முடியல. வா வெளியில, வா அப்படி. வா வெளியில, வா அப்படி, வா அப்படி, இறங்கி வா அப்படியே. யார்கிட்ட ஏமாத்துற? வா அப்படி. யார் வந்து சொல்லு, ஆனா பெண்ணா?
பெண்ணு லட்சுமி.
பேரு லட்சுமி. எப்படி சத்தனி?
எங்கள் அண்ணன் கொடுத்தாங்க.
எந்த ஊர் உனக்கு?
போக்கோன்பட்டி.
சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
சித்தப்பா மக.
சரி, எப்போ வந்த அந்த பிள்ளை மேல? நீ வந்து எவ்வளோ நாளாச்சு?
நான் வந்து 10 வருஷத்துக்கு மேலே.
சரி ரைட்டு, நீங்கள் எல்லாம் போய் எல்லாரும் போய் இந்த பிள்ளை தொந்தரவு பண்ணாம அவங்க வேலையை நீங்கள் பாருங்க, சரியா? சத்தியம் மட்டும் போட. உனக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க?
யாரும் இல்லை.
ஆ, அப்புறம் முதல்ல ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். இருந்து இருந்து ஆட்டலாம்னா? ஆ என்ன இருந்துட்டு ஆட்டலாம்னா ஏன் இல்லைன்னு சொன்னேன்? போய் சொல்லலாமா?
உன் வீட்டில் இருக்கவங்கள இது பண்ண வேண்டியதானே, ஏன் இந்த பிள்ளைய சிரமம்?
சரி, இனிமே பண்ணாத விடுங்க. முக்கால் சத்தியமா? சமயத்து ஆத்தமலை சத்தியமா?
சாமியார் தாத்தா ஆறடி
பாடி எருமலை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமலை சத்தியமா?
சூப்பர் அதே
இந்த புல்லோட்டு போயிடுறேன், சத்தியமா புல்லோட்டு போயிடுறேன்.
பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
சொல்லிட்டாரு, சத்தியமா புல்லோட்டு போறேன். அடே சொல்லிட்டாரு, சத்தியமா புள்ளைய விட்டு போறேன். ஏய் சத்தியம் சொல்லிட்டாரு, சத்தியமா இந்த புள்ளைய விட்டு போறேன்.
சொல்லிட்டு தான் அடிக்கணும்.
சொல்லி முடிச்சு தீ ஊத்தாதீங்க.
சத்தியமாக பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
நான் மறுபடியும் போட்டுக்கிறேன் சாமி, சரியா?
எங்கே போனாலும் 15 நாளைக்கு மேலே தொந்தரவு 15 நாள்.
இன்னுமே பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு பார்ப்பீங்க. அக்கனி உடல வச்சு எரிச்சு போட மாட்டேன். அப்படியே கடை கடை கடன் அப்படியே சுடர விட்டு எரிய விட்டுரு. கீழே கீழே விழுந்து அப்படி கிட்ட
இங்கிட்டு வாங்க. உள்ளதான் பிடிங்க.
இப்போ பிடிக்காத, இப்போ பிடிக்காத, இப்போ பிடிக்காத.
தொடாத, இப்போ தொடாத.
எல்லா துஷ்ட சக்தி, எல்லா தீய சக்தி, மந்திர தந்திர எந்திர பேய் சத்தனையும் அப்படியே ஓடிடும்.
இருங்க. தண்ணி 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 குடிக்க.
இந்த பக்கம் கை கால வரும்.
கை கால் நல்லா சும்மா கை கால்.
அப்படியே நிக்க வர விடுங்க.
பேர் என்னப்பா?
கேமரா மதியழகு புல்லுவயல்.
வீட்டுக்கார பேர்? எந்த ஊர்? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரக்கிட்டு.